அதனால சொல்லிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika, சித்தி, தன்வன், மௌலி அண்ணா,
ரிஷ்வந்த், அத்தை,
பெரியப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் நாங்க சொல்றோம், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நாங்க எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள
போலாம்.
அப்பா பார்த்தீங்கன்னா வராரு. சரி வா.
அவங்க நேரம் என்ன பார்க்குறான்?
அப்பா.
ரிஸ்வந்த் இனிமே தான் ஆடுவேன். ரிஸ்வந்த், ரிஸ்வந்த், டேய் எங்கடா பாக்குற?
எப்படி திரும்புறோம்?
இங்க பாரு. அப்பயும் காரை தான் பாக்குறான்.
மூஞ்சி காட்டு.
ரிஸ்வந்த் சரி பையனா?
அங்க பாரு.
ஆ பார்த்துட்டான். சரி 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 சரி.
அப்படியே தன்னந்தையை காமிச்சிருங்க.
எங்க அத்தை வேற சூப்பரா கிளம்பியிருக்கு, குலோவா.
அம்மா தான் போட்டு விட்டாங்க.
அதனால சொல்லிருச்சு. இவனுக்கு தான் ஜோடி இல்ல.
நான் அப்பா இருக்காரு.
டேய் ஓய். ஓகே, நாங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். என்னது? கொஞ்ச நேரம் போக போக
செம்ம மேக்கப் இருக்கு. நல்லா கமெண்ட் சொல்லுங்க, எப்படி அழகா இருக்கும்.
நான் சிம்பிளா மேக்கப் போட்டு அழகா இருக்கேன். நீங்க
கேக்குதா? அழகா இருக்கா சொல்லுங்க.
சிம்பிளா மேக்கப் போட்டு எவ்வளவு அழகா
எங்க மூணு பேர்த்துல யார் அழகா இருக்குன்னு சொல்லுங்க.
சுருதி தான் அழகா இருக்குன்னு எல்லாம் கமெண்ட் போடுவாங்க.
அப்படிலாம் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்க.
பார்க்கலாம். நான் சிம்பிளா போட்டு எவ்வளவு அழகா இருக்கேன்.
எங்க சோபிகன் எப்பயுமே அழகுதான்.
நீங்க சொல்லுங்க, எங்க மூணு பேர்ல யார் ரொம்ப அழகா?
யாரு? நானா?
அதான் மூணு பேர்ல யார் அழகா இருக்கா நீங்க பார்க்கலாம் யார்.
நீ தான் அழகா இருக்க. ரிஷ்வந்த் தான் உன்னோட அழகா இருக்கும். வந்துருச்சு. ரிஷ்வந்த் தான் அழகா இருக்கான். ரிஷ்வந்த் குட்டி தான் அழகா இருக்கான். அது நீ சரி தான் சொல்லணும்.
ஏன்னா அது உங்க தம்பி.
அம்மா.
ஆ.
அக்கா தங்களூர்.
அக்கா பின்னாடி வராங்களா? எங்க அத்தையும் மௌலி ரித்திகா பாத்தீங்கன்னா பின்னாடி ஸ்கூட்டில வந்துட்டு இருக்காங்க. அதான் அவன் சொல்லிட்டு இருக்கான், அக்கா அக்கா அப்படின்ட்டு. எங்க அக்கா? எங்க?
அம்மா 5 பேத்துக்கு கரெக்டா இருக்குமா?
அங்கேயா? என்னம்மா?
5 பேத்துக்கு கரெக்டா இருக்கு.
ம் பும் பும்ல வராங்களா? சரி சரி.
இங்க திரும்ப.
சாமி கும்பிடாம ஒருத்தன் ஒருத்தவங்க சிரிச்சிட்டு இருக்கான். இந்தா. உள்ள
சொல்லு.
இன்னைக்கு அம்மா முடி பிடிச்சாடுறான். எங்க ரிஷ்வந்த சாமி கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு.
இங்க வாங்கிட்டு போகலான்னு தெரியலையா?
வாங்க வாங்க.
கப்பா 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 கப்பா.
என்னதான் இப்படி அலங்காடு.
பாத்தீங்கன்னா சித்தி இங்க கோலம் போட்டு வச்சுக்கிறாங்க.
அது கோலம் இல்ல வந்து, அது கோலம் இல்ல, அது வந்து ஒரு வேண்டுதல்.
வீட்டுல போட சொன்னா போக மாட்டேங்கிறாங்க. என்னது?
அது வந்து நம்ம அந்த மாதிரி துணி போட்டு நம்ம 3 டைம் நம்ம மனசுக்குள்ள வேணும், அது அப்படியே நடக்கும்.
என்ன வேண்டீங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன்
யார் அழகா போடுறாங்க பாருமா.
நீங்க என்ன வேண்டீங்க அம்மா? நீங்க என்ன வேண்டீங்க?
நான் என்ன வேண்ட போறேன்? வீடு கட்டணும் தான் வேண்ட போறேன்.
நீங்க பெரியம்மா? பெரியம்மா நீங்க என்ன வேண்டீங்க?
வேண்டுதலை வெளியில சொல்லக்கூடாது.
அம்மா சொன்னாங்க.
அம்மா, யார் போட்டது அழகா இருக்குன்னு பாரு.
இது வந்து பெரியம்மா போட்டது, இது வந்து அம்மா போட்டது. நீங்களே சொல்லுங்க யார் போட்டது அழகா இருக்கு?
தொல்லு ஊத்திட்டுவான். ஜினுக்கு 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 என்ன இப்படி பார்க்கலாம்.
அப்பாவி பையன் மாதிரி.
வந்துருச்சு. லீக் அவுட் ஆகிட்டே இருக்கு அப்ப பார்த்தா.
தம்பி கம்மன்ற
ஓகே, வந்து சாமி கும்பிட்டாச்சு.
மௌலி
வருடத்தின் முதல் நாள் தமிழ் வருடத்தின். வேற என்ன பெருசா கேட்க போறோம்? இன்னைக்கு இருக்கிற மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா ஹாப்பியா இருந்தா போதும். மத்தபடி பெருசா ஒண்ணுமே வேணாம்.
எங்க போக போறோம் நம்ம?
அடுத்தது ஃபுல்லா சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம்.
வீட்டுக்கு நம்ம படத்தை இல்லையா? சித்தி பிரசாதம் வாங்க போறோம்.
பிரசாதம் நல்லா அழகா காட்டுது.
பேசுங்க சித்தி.
என்ன பேசுறது? அதான் சாமி பிரசாதம் வாங்கணும். ஓகே,
பிரதர் சிஸ்டர், பெரிய சிஸ்டர், குட்டி பிரதர், அண்ணன் தங்கச்சி பாசம்.
உட்காரு, கீழே உட்காருங்க. எங்க இவங்க போயிட்டாங்க?
அண்ணன் தங்கச்சி பாசம். நண்பன் நீங்க வா.
சாமி பிரசாதம்.
எனக்கு சாம்பார்.
என்னது தெய்வம் பாக்குறான். சாமி கும்பிட்டாச்சு. தெய்வம் தூங்குறான். இப்ப பிரசாத காசு போட்டு வாங்கணுமாங்க? இல்ல பிரசாதம் கூழ் தருவாங்க.
நீங்களாம் வெள்ளத்து நீர் என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் சாப்பிடுவோம்.
மினி vlogல எல்லாரையும் இருக்கிற கச்சாயமும் லட்டுமா அதிரசம். அதான் அந்த பொம்மையில எங்க அத்தைக்கு பாருங்க கண்ணாடி போட்டுட்டு. அத்தை கண்ணாடி கோயில்ல எங்க அத்தை கூலிங் கிளாஸ் போட்டிருக்கு.
கொடுங்க அக்கா.
சோபி நீ உனக்கு பண்ணிட்டியா? இந்தா. ஆ பண்ணலையா?
வாட்சு வாத்து குருவி டாலர் செயின் வாங்கினா 20 ரூபா. யானை வாங்கிட்டா 50 ரூபா, தேர் வாங்கிட்டா 40 ரூபா. எது வாங்குறீங்க?
என்ன வாங்கணும்?
எடுப்பு போட்டி
இந்த சாமி, இந்த சாமி, இந்த சாமியா? ஆ, ஏதோ ஒன்று
என்ன வாங்கணும்? மயில்.
ஏதோ ஒன்று.
ஏதோ நல்லதா
இங்கே வரேன்.
மயிலா? இது உயிருள்ள மயில், இது உருகுற மயில். இது
நான் உயிருள்ள மயிலா?
கவரில் போட்டோமா?
இல்ல, இது என்ன மயிலா? ஏ ஆமாங்க, மூஞ்சி பாருங்க.
இப்படி முடிச்சு எடுக்காத என்ன விடுவாதாங்க.
எப்படி? இப்படியா?
ஆ ஆ
பாருங்க, கீழே காமிக்கணுமா? இந்த பக்கம் பார்த்தா என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கும்.
ஆ.
சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. போட்டோ நல்லா இருக்க மாட்டேதுடா. ம் கடை பஜ்ஜி போண்டா சாமி கும்பிட்டு போற வழியில டீ குடிச்சிட்டு போலாம்னு கிளம்பி வந்துட்டோம். வா டயர்டா. ஆனா அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஆமா எனக்கு பஜ்ஜி வேணும். சாமி சட்னி வேணாம், வெறும் பஜ்ஜி மட்டும். அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை இல்லைங்க.
கூட்டமே இல்லை.
நல்லா காலையில வந்துட்டு போயிட்டோம்.
காலையில் வந்துட்டு போயிடுவான்.
நாங்க தான் கொஞ்சம் லேட்டா வந்தோம். எனக்கு தெரிஞ்சு மருதமலைலாம் கூட்டம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா டைம் முடிஞ்சிச்சுன்னு கோயிலை வேற க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு நல்ல நாள் அதுமா திறந்து வைக்கிறது. கீழே போட்டுறாத.
அம்மா, இது உங்களுக்கும் எனக்கும்.
சரிம்மா கொண்டாம்மா. எப்படிம்மா பஜ்ஜிக்கு ஜூஸ் சைடிஷா?
ஐயா ஒரு டீ ஆத்தா கூட சக்கை ஜாஸ்தியா?
தன்மன்
அக்கா,
டேய் இல்லை அங்கேயா?
அங்கே போயிடு, அங்கே போயிடு, அங்கே போயிடு, அங்கே ஆடு.
ஏ வாடா, கைப்பிடி கைப்பிடி, இருமா, கைப்பிடிமா, கைப்பிடி. சுத்து சுத்து, இந்த கை, இந்த கை, சுத்து. என்னாச்சு? ஆம்புலன்ஸ் போலாம் மச்சான், வேலைக்கு போகணுமாங்க 5 மணி. நாங்க வந்து பாத்தீங்கன்னா பைக்ல வரோம். என்ன பண்றோம், கார்ல வரோம்.
ஏய் செயின் கோல்டுன்னு எவனா இழுத்துட்டு போவாமாப்பா?
சைன் கோல்டு நிறைய இழுத்துருவாங்க.
ஆமாம், உள்ள எடுத்து போடு. தானே உள்ள போடுவான்.
போற வழியில இழுத்துருவாங்கங்கிறியா? கோல்டு மாதிரியா இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
போட்டுமா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலேருந்து வந்தாச்சு. வர வழியிலேயே வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்துட்டோம். வாட்டர் மெலன் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வெயில் காலத்தில் தேவையில்லாத பரப்புதல்களை ஏற்படுத்தி வாட்டர் மெலனோட சேல்ஸை கம்மி பண்ணிட்டீங்க.
ரொம்பவே நல்லது.
கை தள்ளிக்கோ, தள்ளிக்கோருமா.
என்னம்மா கையிடுமா,
எதுக்கு இந்த டிஷ்யூ இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிரும்.
அதெல்லாம் ரொம்ப தப்புமா.
ஆமா
எந்த பழம் என்ன கலரில் இருக்கோ அந்த கலர் டிஷ்யூவில் துடைக்கிறப்ப வரத்தான் செய்யும். ஏங்க நம்மளே ஒரு விவசாயம் பண்ணுறவங்க நம்மளே இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ம்.
தூக்கி போட அந்த பேப்பரை. டிஷ்யூ பேப்பர் இருக்கிறதுனால தான் பிரச்சனை.
கை வைக்கக்கூடாதுமா. தள்ளிக்கோ.
அதெல்லாம் பொய்மா, பொய், அத்தனையும் பொய்.
சரி, பொய்யா நிரூபிக்கலாமா?
அது பேப்பர் கடைசி தொடங்கிறது.
என்னம்மா?
நிரூபிக்கலாமா? நிரூபிக்கலாமா?
அம்மா இந்த பழம் இல்லை, தக்காளியில் போய் எடுத்து வச்சின்னா கூட சிவப்பு கலரில் வரும். அதுக்கு தக்காளியில் என்னன்னு சொல்கிறது?
டார்க் கலர் வந்துச்சு.
பச்சை கலரில் கீரை இருக்குல்ல, கீரை, அந்த கீரையில் எதுவுமே கலக்க முடியாது. அந்த கீரையை புழிஞ்சினா பச்சை கலரில் தான் ஜூஸ் வரும் தெரியுமா? அப்போ அதில் விஷம் கலந்துருக்காங்களா?
இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க, பார்க்கலாம்.
ஏங்க
அது ஏதோ போலீஸ் போட்டு சொல்லி விட்டாங்க, அது உண்மை கிடையாது.
கரெக்டாக இந்த சேல்ஸில் பண்ணிட்டு 10 ரூபா கிலோ 10 ரூபாய்க்கு விற்கிது.
அம்மா
என்னம்மா
அது ஏன்
நல்லதுதாம்மா, லைட்டா தான் வந்திருக்கு ரெட்டு.
10 ரூபாய்க்கு விற்கிற பழத்தில் இவங்க என்னம்மா பண்ண போகிறாங்க?
கலக்கிறாங்க? நான் 1000 ரூபாய் விற்கிது, கலந்து சாமான்
20 ரூபா.
ஆ ஆ
1000 ரூபாய்க்கு விற்கிது.
சூப்பர் தான்.
தம்பி யாருக்கு
அது என்னன்னே தெரியல. திடீர்னு இந்த பழம் வாங்குறதுக்கே இல்லை பயப்படுற நிலைமை.
என்னமா சொல்லிச்சு சேப்பா.
அன்னைக்கு நான் ஊருக்கு வாங்கிட்டு வரமாமா, ஆ ஐயோ அதில் விஷம் இருக்குதாமே அப்படிங்குது.
ஆயா சொல்லிச்சுல, சேப்பா ஊசி போட்டு விட்டாங்க, சேப்பா வந்துருச்சு.
நான் சொன்னேன் ஏமா நீ எல்லாம் அப்படின்னா. அப்படிமா அவன் பாருங்க சாப்பிட்றான், வீடியோ எடுக்க சொல்றான். அம்மா நல்லா இருக்காம்மா? அம்மா இனிப்பா இருக்காங்க.
தெரியலையா, பாப்பா இருக்குமா இல்லையா?
எப்படி சோபி ரித்திகா இருக்கு?
அந்த வயசு
இனிப்பா இருக்கா? சரி சரி சரி,
செம்ம இனிப்பா இருக்கு.
செம்ம இனிப்பா இருக்காமே. இந்தாத்தா. ம்
சோபி வா, இந்த எடுத்து கொடு.
மாமா படத்துக்கு
ஏன்?
அப்புறம் எதுக்கு கேட்டா?
காணு கேட்டேன். அதான்
ம்.
எங்க அத்தையோட டெரர் மூஞ்சி பார்த்துக்கோ. ஏன் டெரர் மூஞ்சிங்கிறேன் நான்? சரி, நல்ல மூஞ்சி பார்த்துக்கோ. எங்க அத்தை நீ குடுப்பு குடுப்புன்னு பார்த்துட்டு நின்னுட்டு இருக்குதுங்க.
எடுத்து கொடுமா அவனா.
ஏதோ ஒரு லைட் வெளிச்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியலங்க. அத்தா இனிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுத்தா. ஸ்வீட் இருக்கா இல்லையா?
பார்த்தா கண்டுபிடிச்சிடும்.
டேஸ்ட்டு கண்டுபிடிச்சிருவியா அத்தா? என்னத்தை கண்டுபிடிச்சா?
ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட் அது?
ஒரிஜினலா டூப்ளிகேட்டா?
எனக்கு அது
பேசியா ஒரிஜினல் டூப்ளிகேட்
எந்த போடாமல்
சின்னதா அது
அது?
எது வேணும் உனக்கு?
சின்னதா இருக்கிறதா பார்த்து பிடிச்சாங்க.
ஒரிஜினல் தான்.
ஒரு பீஸ் அப்படியே கட் பண்ணுங்க,
ம்.
கட் பண்ணுங்க. நல்லா
ஆமா
ஒழுகுதுமா.
இருக்கட்டுமா. ம், இனிப்பா இருக்குங்க,
அவ்வளோதான்.
நல்லா இருக்கா?
அதான் நான் அப்பவே சொன்னேன்ல,
நல்ல டேஸ்ட்டு. ம், ஆமாம்மா, நீ தாம்மா கரெக்டாக சொல்லிட்ட.
அன்னைக்கு நம்ம.